பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை தலைமையில வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சமயத்துல இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி கட்டாயம் வரும். இளம் புயல் நாயகனா இருக்கக்கூடிய அண்ணாமலைஜி கூட நாங்க அத்தனை பேரும் பயணிக்க தயாரா தான் இருந்துகிட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத இன்னைக்கு தோல் உரிச்சு காணிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னையா உங்க தலைவர் சொன்னாரு, அந்த இதுல வரக்கூடியதுல என்ன பாயிண்ட் தவறா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டாச்சுனாக்கா அதை சொல்லதுக்கு அந்த குசி ஆனந்தா புஸ்ஸி ஆனந்தா இவனுக்கு கூட தகுதி கிடையாது. இன்னைக்கு இளைஞர்களுடைய ஒரு விடிவெள்ளியா தான் இன்னைக்கு வந்து அண்ணாமலைஜி இருந்துகிட்டு இருக்காங்க.
வணக்கம். வரக்கூடிய 2026 நம்முடைய தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் வருது. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்குன்னு கேட்டாச்சுன்னாக்கா இன்னைக்கு மாறி மாறி திராவிட கழகமே ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்னன்னாக்கா இதுல ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு ஒரு IPS பதவி படிச்ச அதிகாரியா இருந்து இன்னைக்கு வந்து அரசியல்ல வந்து களமிறங்கி இன்னைக்கு ஒரு தேசிய கட்சியில வந்து தன்னை இணைச்சிக்கிட்டு தேசிய கட்சிக்கினுடைய சிந்தனைகளை வந்து இன்னைக்கு மக்கள், சாதாரணப்பட்ட மக்களும் அறியக்கூடிய அளவுல இன்னைக்கு சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சொல்ல போனாக்கா வந்து இன்னைக்கு சிம்ம சொப்பனமா, அதாவது எதிர்கட்சிகளுக்கு, அதாவது இங்க இருக்கக்கூடிய திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இல்ல மற்ற அத்தனை கட்சிகளுக்குமே இன்னைக்கு வந்து ஒரு சிம்ம சொப்பனமா தான் இன்னைக்கு இருந்துட்டு இருக்காங்க. ஒரு சொல்ல போனாக்கா மும்மொழி கொள்கை இன்னைக்கு சொல்ல போனாக்கா இங்க வெறும் ஹிந்தியை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னைக்கு திராவிடம் வந்து இன்னைக்கு திராவிடம் திராவிட நாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வந்து நம்ம மக்களை வந்து இன்னைக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. மொழி மொழி மொழின்னு சொல்றாங்க. இன்னைக்கு பார்த்தாச்சுன்னாக்கா கழிஞ்ச +2 தேர்தலில் வந்து 1,58,000 மாணவர்கள் வந்து தமிழை எழுதல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டை ஆக்கி வச்சிருக்கக்கூடிய இன்னைக்கு திராவிட கட்சிகள் இந்த மாயிலிருந்து என்னைக்கு விடுபடுங்கிறது கேட்டாச்சுனாக்கா 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அண்ணாமலை தலைமையில வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சமயத்துல இதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி கட்டாயம் வரும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இங்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஊழல்களையும் வந்து இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாட்டு ஒவ்வொரு விஷயமா இருக்கட்டும், மதுபான கொள்கையா இருக்கட்டும், இல்ல மற்றுள்ள விஷயங்களா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுமே இன்னைக்கு வந்து தோல்வியை தலைவி. இன்னைக்கு சொல்ல போனாக்கா மக்கள் சாதாரணமாக ரோட்டில் நடக்க முடியல, எதுக்குன்னு தெரியல. கேட்டா சொல்றாங்க அவனுக்கு இவனுக்கும் வாய்க்கா தகராறுங்கிறது மாதிரி சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வந்து கொலைகள் வந்து அந்த அளவுக்கு கஞ்சா புழக்கம், அதை மாதிரி போதை வஸ்துக்கள். சொல்ல போனாக்கா இன்னைக்கு இளம் பெண்கள் வந்து வெளியில் நடமாட முடியல. இளம் பெண்கள் ஐயா 84 வயசு பாட்டி கூட இன்னைக்கு வெளியே நடக்க முடியாத சூழ்நிலைக்கு இன்னைக்கு இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்குனாக்கா இந்த மாதிரி ஒரு கேவலக்கெட்ட ஆட்சியை வந்து அகற்றுவதற்கு வந்து இன்னைக்கு சொல்ல போனாக்கா தன்னுடைய உடம்பை வருத்திக்கிட்டு தன்னை தானே வருத்திக்கிட்டு இன்னைக்கு வந்து செருப்பணியாம இன்னைக்கு திமுகவினுடைய ஆட்சியை நான் கட்டாயம் இங்கிருந்து அகற்றுவேன்னு சொல்லி சபதம் எடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் புயல் நாயகனா இருக்கக்கூடிய அண்ணாமலைஜி கூட நாங்க அத்தனை பேரும் பயணிக்க தயாரா தான் இருந்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம வந்து இன்னைக்கு சொல்ல போனாக்கா புதுசா ஒரு கட்சியை உருவாக்கி இருக்காரு விஜய். இன்னைக்கு வந்து முந்தானாத்து வந்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க, வகுப்பு வாரிய சட்டத்தை வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அப்போ அங்க இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட வந்து எதுக்காக இந்த போராட்டம் நடக்குன்னு கேட்டாச்சுன்னாக்கா, எங்க தலைவர் சொல்லிட்டாரு, எங்க தலைவர் சொல்லி என்னையா உங்க தலைவர் சொன்னாரு, அந்த இதுல வரக்கூடியதுல என்ன பாயிண்ட் தவறா இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னாக்கா அதை சொல்லதுக்கு அந்த குசி ஆனந்தா புசி ஆனந்தா இவனுக்கு கூட தகுதி கிடையாது. அதாவது சொல்ல போனாக்கா ஒரு விஷயத்தை எதுக்காக வேண்டி பண்ணுறாங்கிறத கூட அவங்க தெரியல. வெறும் பனையூர்ல மட்டும் ஒரு சொல்ல போனா ஒரு இயக்கத்தை வந்து பனையூருக்குள்ளாலே நிறுத்திட்டு நினைக்கிறாரு. சொல்ல போனாக்கா இவரு நாளைக்கு மயக்க பிடிச்சி கேட்க பிடிச்ச மத்தியில என்ன கேட்க போறாரு, நான் பனையூர்ல தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு கேட்க போறாரா, இல்லைன்னா இவரை விசிட் பண்ணணும்னாக்கா இன்னைக்கு ஒரு சொல்ல போனாக்கா இவருக்கு பவுன்சர் வச்சிருக்காங்க, எதுக்காக வேண்டி இவர்கிட்ட நெருங்க கூடாது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அதாவது சொல்ல போனாக்கா இன்னைக்கு அண்ணாமலை அண்ணா கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே நெருக்கமான ஒரு சூழ்நிலையில சொல்ல போனாக்கா மக்களோடி மக்களாட்டு இன்னைக்கு என் மக்கள் என் மக்கள் யாத்திரையை வந்து என் மண் யாத்திரையை கொண்டு வந்தாங்க. கொண்டு வரக்கூடிய சமயத்துல அவ்வளவு பட்டி தொட்டி அத்தனை இடங்கள்லையும் இன்னைக்கு வந்து bjpனா என்ன, bjpனா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மோடி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத இன்னைக்கு தோல் உரிச்சு காணிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்து வெக்கப்பட வேண்டிய இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு திராவிட மக்கள், திராவிட சொல்லிக்கிட்டு திராவிட நாடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மக்களை வந்து திசை திருப்பி இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இனிமேல் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இதை வந்து மாத்தி அமைக்கணும்னு சொல்லிட்டு தான் 2026ஆம் ஆண்டு வந்து அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில வந்து இன்னைக்கு ஆட்சி அமைய போகுது. அதற்காக வந்து நாம அத்தனை பேரும் சேர்ந்து பாடுபட நாங்களும் தயாரா இருக்கிறோம். இன்னைக்கு இளைஞர்களுடைய ஒரு விடிவெள்ளியா தான் இன்னைக்கு வந்து அண்ணாமலைஜி இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா கூட்டணி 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 சொல்லிக்கிட்டு அந்த ஆரம்ப காலகட்டம் முதல் இன்னைக்கு வரைக்கும் திமுக கூட்டணியை தவிர்த்து இன்னைக்கு வந்து தனியா நின்று களம் கண்டிருக்கான்னு கேட்டா கிடையாது. இன்னைக்கு தேசிய கட்சியா இருக்கக்கூடிய பாஜகவா இருக்கட்டும், இல்ல அது இங்க இருக்கக்கூடிய சொல்ல போனாக்கா சில சில மாநில கட்சிகளுக்கு உள்ள வலிமை கூட இன்னைக்கு திமுக இல்லைங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஏன்னா காரணம் சொல்ல போனாக்கா குதிரை சவாரி செய்து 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 என்னன்னாக்கா அங்க தாஜா பண்ணி இங்க தாஜா பண்ணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணல தான் போயிட்டு இருக்காங்களே தவிர்த்து அவங்க நீ விட்டா நான் வரணும், நான் விட்டா நீ வரணும், ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழல் பண்ணணும், ஆனா கேள்வி கேட்க ஆள் இருக்கக்கூடாதுங்கிற சூழ்நிலையில இவங்க அத்தனை பேரையும் கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாறி மாறி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது மாற்றி அமைக்கணும். இன்னைக்கு சொல்ல போனாக்கா ஒரு IPS அதிகாரியா இருந்து இன்னைக்கு வந்து சொல்ல போனாக்கா காவல்துறையில நேர்மையான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து அவ்வளவு ஒரு சொல்ல போனாக்கா கர்நாடகா சிங்கம்னு பேர் எடுத்த அண்ணாமலை தலைமையில வந்து இன்னைக்கு 2026ஆம் ஆண்டு வந்து நாம தேர்தலில் அதிகப்படியான ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று ஆட்சி அமைப்பது உறுதி உறுதி.
நம்முடைய தமிழகத்தினுடைய நடிகர் விஜய் அவங்க வந்து புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, தாவேகான்னு. சமீபத்துல அவங்க கட்சி பொதுக்குழு கூட்டத்துல பேசும்போது நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவங்களை வந்து விமர்சிச்சு பேசினாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
நீங்க கேட்கக்கூடிய சமயத்திலே ஒரு கேள்வியை கேட்டீங்க, நடிகர்னு. உண்மையிலே அவர் நடிக்க தான் செய்கிறாரு. காரணம் சொல்ல போனாக்கா தன்னுடைய அரசியல் பயணங்கிற அடிப்படையில வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் எந்த ஒரு துரும்ப கூட கிள்ளி போட்டது கிடையாது. காரணம் என்னன்னாக்கா அவர் பார்த்தாச்சுன்னாக்கா நடிக்கிறாரு நடிக்கிறாருன்னு சொல்றாரு. குடிக்க வைக்கிறதுக்கு அவர் நடிக்கிறாரு, ஒரு ஆளை கெடுக்க வைக்கிறதுக்கு நடிக்கிறாரு. அவர் என்ன நல்லது பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே பண்ணல. எதுவுமே பண்ணாம சும்மா வந்து இருந்துகிட்டு மோடி அப்படி அண்ணாமலை இப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்றதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னன்னா ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இவங்க ஸ்டாலினுடைய, அதாவது திமுகவினுடைய இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய வழியை பின்பற்றுறான்னு தான் நான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னாக்கா அவரும் இன்னைக்கு வந்து எழுதி வச்சுதான், யாரோ எழுதி கொடுக்கறத படிக்கிறாரு. இவரும் அதே மாதிரி தான். சொல்ல போனாக்கா அவருக்கு ஒரு பொதுச் செயலாளர் ஒரு ஆள் இருக்காரு, புசி ஆனந்த்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருக்காரு. அவர்கிட்ட என்ன பேசணும்னே தெரியாது. அவர் சொல்ல போனா இவருக்கு பவுன்சரா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வரக்கூடிய மக்கள் பனையூர்ல சாதாரணமான ஒரு சொல்ல போனாக்க ஒரு கூட்டுக்குழால வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தக்கூடிய இடத்துல, அந்த இடத்துல போய் அந்த மக்களை வந்து ஒரு ஆவேசமா பேசுறது, ஆபாசமா பேசுறது, தள்ளி விடுறது, இந்த மாதிரி சில்மிசத்தனமான, அதாவது அரசியலுடைய ஒரு சாராம்சம் இல்லை. அதாவது இவர் எம்ஜிஆருங்கிற மாதிரி எம்ஜிஆர் ஏதோ அடுத்த எம்ஜிஆர் மாதிரி சொல்றாரு. அடுத்த எம்ஜிஆர் சொல்றதுக்கு இவர் என்ன தகுதி இருக்கு? முதல்ல சொல்ல போனாக்கா கட்சியினுடைய ஆரம்பமே இப்பந்தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்ச பிறகு உடனே பார்த்தாச்சுனாக்கா ஏதோ வந்த உடனே நான் தமிழ்நாட்டுக்குள்ளால பிடிச்சிருவேன்னு சொல்லியாச்சுனாக்கா இவர் பெரிய ஒரு இது ஒண்ணும் சாதனை பண்ணக்கூடிய ஆட்கள் ஒண்ணும் கிடையாது. காரணம் என்னக்கா, ஒரு அதாவது ஒரு பாட்டுல வந்து குழந்தையா இருந்தவங்க எப்படி ஆயிருவாங்க, ஒரு வயது முதிர்ந்த வாலிபன் ஆயிருவாங்க, இல்லைன்னா வயசான ஆட்கள் ஆயிருவாங்க. இதை மாதிரி அவர் நினைச்சிட்டு இருக்காரா? அரசியலுங்கிறது வேற. அரசியலுங்கிறது வந்து அனுபவ ரீதியாட்டு போராட்டம், போர்க்களம், அது மட்டும் இல்லாம மக்களுடைய பிரச்சனைகள், இதையெல்லாம் கொண்டு வரணும். இன்னைக்கு சொல்ல போனாக்கா ஒருத்தன் செய்யக்கூடிய தவறை மட்டுமல்ல, மக்களுக்கு கூட நாம மக்கள் மேல நமக்கு நம்பிக்கை வரணும். இவருக்கு கூட இன்னைக்கு இளைஞர் போறாங்க இளைஞர் போறாங்கன்னு சொல்றாங்க. எதுக்காக இளைஞர் போறாங்க? சொல்ல போனாக்கா இன்னைக்கு வந்து இளைஞர்களை வந்து கெடுத்து வச்சிருக்காங்க. என்னன்னாக்கா சொல்ல போனாக்கா சோசியல் மீடியா, அது மட்டும் இல்லாம சும்மா கடந்துக்கிட்டு ஒரு டிவி சேனல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டு ஒரு படத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து என்னன்னாக்கா நான் வந்து பெரிய அரசியல்ல, அதாவது விஜயை காணுவதற்கான ஒரு கூட்டம் வருது. இப்ப சாதாரணமா ஒண்ணும் வேண்டாமே, சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு நடிகை வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங், ஒரு கடை ஓப்பனிங் வராங்கன்னு சொல்லியாச்சுனாக்கா பார்த்தாச்சுனாக்கா ஒரு கெட்டுக்கடங்கான கூட்டம் வருது. என்ன அவர் அரசியல் நிக்க போறாரா? இல்ல அரசியல் நின்னு ஓட்டு வாங்க போறாங்களா? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இதை சொல்ல போனாக்கா தான் கட்சி எதுக்காக ஆரம்பிச்சிருக்க, தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை என்னன்னு கேட்டாச்சுனாக்கா, கொள்கையை கேட்டாச்சுனாக்கா அங்க இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு கூட கொள்கை என்ன என்னன்னு தெரியல.
காரணம் அவங்களுடைய சிந்தனைகள் என்னன்னாக்கா, ஏதோ தமிழ்நாட்டுக்குள்ளார எல்லாருமே ஏதோ வெற்றிடமா இருக்குது, நாம வந்து ஆட்சியை பிடிச்சிடணும் ஆட்சியை பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வேலை இல்லை. அதாவது ஒரு ஒரு சொல்ல போனாக்கா மக்களோட மக்களாட்டு நின்று போராடக்கூடிய போராட்ட களத்துல இருக்கக்கூடிய, அதாவது சொல்ல போனாக்கா இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்திருக்காருனாக்கா ஆரம்ப காலகட்டத்துல அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம், அது குஜராத்ல அவர் செய்த சில விஷயங்கள், அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து நாடு முழுக்க அவர் சொல்ல போனாக்கா உலகம் வந்து போற்றக்கூடிய ஒரு உத்தம தலைவராக இருக்கக்கூடிய அவர் பேசுறதுக்கான எந்த தகுதியுமே இவருக்கு கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்து மட்டுமல்ல, இது வந்து பொதுவான மக்கள் யார்கிட்ட கேட்டாலும் இதுதான் சொல்லுவாங்க. நடிகர் நடிக்கிறதுக்கான வேலை தான். அவருக்கு நடிக்கிறது எதுக்காக நடிக்கிறாரு? சம்பளத்துக்காக வேண்டி நடிக்கிறாரு. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் அதாவது ஊன் உறக்கம் இல்லாம இன்னைக்கு வந்து நாடு நாடு நாட்டு மக்கள்னு சொல்லிக்கிட்டு நாட்டுக்காக வேண்டி பல தியாகங்கள். இன்னைக்கு சொல்ல போனாக்கா இன்னைக்கு நம்ம தமிழகத்தினுடைய இருக்கக்கூடிய விடிவெள்ளி அண்ணாமலைஜியை பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து வச்சிருந்த பொறுப்பு பார்த்தாச்சுனாக்கா இவரை மாதிரி நடிகர் அல்ல. அவர் வந்து சாதாரண ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவர். ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து வந்தாலுமே அவருடைய எண்ணங்கள் என்ன இருந்தது, இதே தமிழ்நாட்டுக்குள்ளால படிச்சு முன்னேறி இன்னைக்கு வந்து ஒரு IPS அதிகாரி ஆகி இன்னைக்கு கர்நாடகத்துல வந்து அவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து நேர்மையான ஒரு அதிகாரியின் பெயரெடுத்த ஒரு ஆளு இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சியை நம்ம தன்னை இணைச்சிக்கிட்டு அவருடைய சர்வீஸ் காலத்தை வந்து இன்னைக்கு வந்து அரசியல் மக்களுக்காக வேண்டிய நான் சில சேவைகள் செய்யணும்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இவரை மாதிரி நடிச்சுக்கிட்டா இருக்கிறாரு. இவரு நடிக்க தெரியும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஏற்கனவே அண்ணாமலைஜி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நேரடியா எங்க கூட பேட்டி போட வாங்க, போயிட்டு நீங்களும் ஒரு விஷயத்தை கொண்டு வாங்க, நாங்களும் கொண்டு வரோம், நீங்களும் பேசுவோம் நாமும் பேசுவோம்னு சொன்ன பிறகு அதுக்கு இது வரைக்கும் தகுதி இல்லை. காரணம் என்னன்னாக்கா, பேச தெரிஞ்சதானேயா, ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சு வாசிக்கக்கூடிய ஆட்களை என்ன பண்ணிட முடியும்? சொல்ல போனாக்கா ஒரு டைரக்டர் வந்து இவரை சொல்லி நடிக்க வச்சுதான் இவர் வந்து அந்த பேர் வாங்குறாரே தவிர்த்து நடிகர் சிவாஜி கணேசனுக்கு கால் தூசு கூட வர முடியாது. உண்மை அதுதான். ஏன்னா காரணம் என்னன்னாக்கா அவர் நடிகன், இவன் வந்து நடிகன் அல்ல. நடிகன்கிற போர்வையில இருக்கக்கூடிய ஒரு சொல்ல போனாக்கா நம்ம மக்களுக்கான ஒரு எதிரின்னு தான் நான் சொல்ல முடியும். காரணம் என்னன்னாக்கா மக்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல விஷயங்களை வந்து விதைச்சிருக்காரான்னு கேட்டாச்சுன்னா கட்டாயம் கிடையாது, கட்டாயம் கிடையாது. காரணம் என்னன்னாக்கா இவருடைய எண்ணங்கள் எல்லா செயல்பாடுகளும் நீங்க பார்த்தாச்சுன்னா தெரியும். வெறும் பனையூருக்குள்ளால மட்டும் வச்சுக்கிட்டு இயக்கம் நடத்தினா எந்த அளவுக்கு இவரால செய்ய முடியும்? இதுவரை எந்த போராட்டத்துக்கு அறிவிச்சிருக்காரு? இன்னைக்கு முக்கியமான ஒரு மசோதா நமக்கு நிறைவேறி இருக்கு, வகுப்பு வாரிய திருத்த சட்டம். இது வந்து இன்னைக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது சட்டமா முன்னோடி ஆயிட்டு அரசு இதுல வெளிவர போகுது. ஆனா இந்த சூழ்நிலையில நான் வகுப்பு வாரியத்தை எதிர்க்கிறேன். ஐயா நீ வகுப்பு வாரியத்தை எதிர்க்கிற, எதுக்கு எதிர்க்கிறேன்னு கேட்டாச்சுன்னாக்கா அந்த சரத்தை சொல்லதுக்கு தயார் இல்லை. இதே இது வந்து அங்க வந்து எல்லா கட்சிகள்கிட்டையும் கருத்து கேட்டாங்க. இந்த கட்சி சார்பாட்டு என்ன கருத்து சொன்னாங்க? இல்ல இவங்களுக்கான டெபிட் என்னது, இதுல என்ன இந்த லைன் வந்து எங்களுக்கு பிடிக்கல, இது வந்து இந்த மக்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இவர் ஏதாவது பேசினாரா? இல்ல இவர் ஏதாவது எழுதி கொடுத்தாரா? இல்ல இன்னைக்கு இவரை ஆட்டி படைக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் வந்து இவர்கிட்ட வந்து போய் இந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொன்னாரா? எதுவுமே சொல்லாத ஒரு சொல்ல போனாக்கா இயக்கம் எதுக்கு நடத்துறாருன்னே தெரியல. இவரெல்லாம் வந்து நாம வந்து நீங்க சொன்னது மாதிரி யதார்த்தத்துக்கு அவர் நடிகர் தானே தவிர்த்து அவர் ஒரு அரசியல்வாதி கிடையாது. அவர் ஒரு அரசியல்வாதிங்கிறதுல வந்து இன்னைக்கு மக்கள் ஏத்துக்கிடல. இன்னைக்கு அவருக்கு கூடக்கூடிய கூட்டங்களும் அதே மாதிரிதான் நடிகரா தான் பாக்குறாங்களே ஒழிய இன்னைக்கும் அவரை வந்து அரசியல்வாதியா பார்க்கல. மக்கள் காலத்துல வந்து மக்களுக்காக வந்து என்ன போராட்டம் பண்ணாரு? நீட்டு நீட்டுங்கிறாரு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுத்தாங்க இந்த நீட்டே வந்திருக்கு. இன்னைக்கு அத்தனை அரசியல் கட்சி இன்னைக்கு ஒரு நேற்றுல இருந்து ஒரு நாடகம் பாக்குறோம். என்னன்னாக்கா திமுக போடுறாங்க, நாங்க வந்து நீட்டை எதிர்த்து அனைத்து கட்சி கூட போறோம். ஐயா, சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்த தீர்ப்பை விட என்னையா அரசியல் நீங்க பண்ணிட போறீங்க? அரசியல் கட்சிங்கிறது வந்து நீங்க கூட்டி மக்களை தான் ஏமாத்த முடியும். இன்னைக்கு நீங்க என்ன செய்திருக்கலாம்? சரி, இந்த மாதிரி மக்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் இலவசமா கொடுக்கறது, நீட்டு பயிற்சியை நீங்க இலவசமா கொடுக்கலாமே. அப்ப தற்கொலைகள் வராதே. நீங்க தற்கொலை தூண்டுறதை நீங்க தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னாக்கா நீட்டு வராது. நான் வந்த உடனே உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க வந்த உடனே ஒரு மேஜிக் வச்சிருக்கோம். என்ன மேஜிக்? வந்த உடனே நீட்டு அழிச்சிருவோம், நாங்க போடக்கூடிய முதல் கையெழுத்து நீட்டுன்னாரு. இன்னைக்கு வரை நீட்டு நீட்டுன்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கும் சில ஆட்களுடைய சில மாணவிகளுடைய உயிரை வந்து பறிச்சிருக்காங்கன்னு சொன்னாக்கா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக. அதே பிரச்சனையை இன்னைக்கு கையில எடுத்துக்கிட்டு தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வந்து கட்சியில ஆட்சி திமுகவையும் குறை சொல்லி bjp யும் குறை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு வந்து ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. குறை சொன்னா மட்டும் முடியுமா? குறைய நீங்க வந்து என்ன அவங்க செய்திருக்கக்கூடிய குறையில என்னென்ன குறைபாடுகள் நீங்க கண்டீங்க, இதனால மக்களுக்கு என்ன இழப்பு? மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைங்கிறாங்க. மும்மொழி கொள்கைன்னாக்கா இன்னைக்கு ஹிந்தியை திணிக்கிறாங்களா? நீங்க உங்க விருப்பப்பட்ட பாடமொழியை படிங்க. விஜய் இன்னைக்கு சொல்றாரு, நாங்க வந்து ஏதோ எல்லாமே சரியான முறையில பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றாரு. விஜய் என்ன பண்றாரு? அவரு என்ன பள்ளி நடத்துறாரு ஐயா? அவர் என்ன பள்ளி நடத்துறாரு? அவர் நடத்தக்கூடிய பள்ளியிலே வந்து இன்னைக்கு சொல்ல போனாக்கா CBSE international school நடத்துறாரு. இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு காரணம் என்னன்னாக்கா மக்கள் முட்டாள், மக்கள் முட்டாளாக்குறாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்னு கேட்டாச்சுன்னாக்கா, இப்ப அண்ணாமலை தலைவனை நாங்க ஏன் ஏத்துக்கிறோம்னு சொல்லியாச்சுனாக்கா, அவர் சாதாரணப்பட்ட ஒரு அரசியல் பின்பலம் இல்லாத ஒரு விவசாய குடும்பத்துல இருந்து இன்னைக்கு வந்து அவருடைய படிப்புனால இன்னைக்கு முன்னேறி இந்த அளவுக்கு வந்திருக்காரு. ஏன் அவருக்கு குடும்பத்தை பார்த்தா போதாத, மக்களை பார்க்கணுங்கிற என்ன எண்ணம் வந்ததுன்னு சொன்னா, இன்னைக்கு மோடியினுடைய ஆட்சி, அந்த ஆட்சியில வந்து அவர் ஒரு பெரிய ஈடுபாடு கொண்டு, சரி இந்த விஷயத்த வந்து நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும், ஏன்னா ஒரு விஷயத்த வந்து எல்லாருக்கும் மத்தியிலையும் கொண்டு போகணுங்கிறதுக்காக வேண்டி இன்னைக்கு வந்து மோடியுடைய அவன் வழியை பின்பற்றி இன்னைக்கு வந்து அரசியல் களத்துல குதிச்சு இன்னைக்கு வந்து ஒரு மாநில தலைவராக இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்கனாக்கா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாச்சுனாக்கா, நாம இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி நம்மளுடைய பயணம் தொடருதுன்னு தான் அர்த்தம். காரணம் என்னன்னாக்கா, இன்னைக்கு இந்த நிமிஷத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சில விஷயங்களை நீங்க பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு விஷயத்திலையும் இன்னைக்கு கரெக்டான புள்ளி விவரத்தோடு இன்னைக்கு வந்து பத்திரிகையில செய்தியாளர் சந்திப்புல வந்து அவர் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இன்னைக்கு மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு தெளிவு பெறக்கூடிய விஷயங்களை கொண்டு வராரு. தமிழ்நாட்டுக்கு நிதி தரலைங்கிறாரு. நிதி தரலைன்னு சொல்லிக்கிட்டு இவங்க முட்டையா ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா புள்ளி விவரத்தோடி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு எவ்வளவு கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க, ஜிஎஸ்டியில எவ்வளவு இங்க வருமானம் வருது, இவ்வளவு எங்க ஜிஎஸ்டியில எவ்வளவு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஜி வரைக்கும் கொடுக்குறாங்க. கொடுக்கறத கூட இவங்க ஏத்துக்க தயாரில்ல. சும்மா போய் இருந்துகிட்டு 100 நாள் வேலை திட்டத்துல வந்து எதுவுமே கிடைக்கலங்கிறது மாதிரி சட்டமன்றத்துல பேசுறது, மக்கள்கிட்ட பேசுறது, வீதியில வர்றது. ஐயா வீதியில ஒண்ணும் வராண்டாம், உங்களுக்கு 39 எம்பி இருக்கிறாங்க, எதுக்காக இருக்கிறாங்க? அங்க போய் என்ன டீ வடை சாப்பிடுறதுக்கா? டீ வடையா சாப்பிட்டுட்டு வர போறாங்க ஐயா? ராஜபவன்ல போய் இருந்துக்கிட்டு டீ வடையும் சாப்பிட்டுக்கிட்டு வர்றதுக்கா இங்க இருந்து நீங்க அனுப்பிவிடுறீங்க? அங்க நல்ல ஒரு விஷயம் செய்யறாங்க, தயிர் வடை கிடைக்காது, அதான் பெரிய விஷயம், காமெடியான விஷயம் வேற. தயிர் வடை கிடைச்சிருந்தனாக்கா எங்க கலைஞருக்கு ரொம்ப பிடித்தமான வடைன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ருசிச்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன்னா இன்னைக்கும் சொல்ல போனாக்கா முரண்பாடு என்ன சொல்றாங்க, அதாவது நாங்க பகுத்தறிவாதி. ஐயா பகுத்தறிவாதி எதுக்கு ஐயா நீங்க போய் அவரு சமாதியில வந்து ஒவ்வொரு சாதனத்தையும் வச்சுக்கிட்டு நீங்க கும்பிடுறீங்க, எடுக்கிறீங்க, மேல வாசிக்கிறீங்க. அதாவது பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்லிக்கிட்டு அடுத்தவனுக்கு தான் பகுத்தறிவு, உங்க வீட்டுல இல்ல. அதாவது அடுத்தவன் வீட்டுல தாலியா இருக்கிறது பிரச்சனை கிடையாது. அதாவது திராவிட கழகம் செய்யறாங்க, திராவிட கழகம் மேடையில இதே இருக்கக்கூடிய திமுக காரர்களா போய் இருக்கிறாங்க. அவன் வீட்டுல இருக்கக்கூடிய பொண்டாட்டிக்கு தாலியா இருக்கிறானான்னு கேட்டா கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தாலியா இருக்கிறான். ஏன்னா அதானே பிரச்சனை இல்லை, வேசனை தானே. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் தாலியா இருந்தா இவனுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? தான் வீட்டுல தாலியா இருந்தானே ப்ராப்ளம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு கொண்டு வந்து இன்னைக்கு ஆட்சிங்கிறத வந்து குப்பை மேடு மாதிரி ஆக்கிட்டாங்க, கலவர பூமி ஆக்கிட்டாங்க. ஒரு விஷயத்த வந்து நல்லதா பேச முடியல. அந்த ஒரு பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு ஒரு அம்மா, ஒரு பாட்டியம்மா என்ன செய்யறாங்க, ஒரு போஸ்டரை பார்த்து ஒரு செருப்பு தூக்கி வீசுறாங்க. அந்த பாட்டியை பிடிக்கிறதுக்கு தனிப்பட அமைக்கிறாங்க, பாட்டியை பிடிக்கிறது தனிப்பட அமைக்கிறாங்க. இதுதான் இங்க நடக்கக்கூடிய விஷயம். ஒரு விஷயம், ஒரு முதலமைச்சரை பத்தி ஒருத்தன் ஏதாவது ஒரு பதிவு போட்டா போதும், உடனே அவனை குண்டர் சட்டத்துல கைது பண்ணிக்கிற ஐயா. சொல்ல போனாக்க இன்னும் தமிழ்நாடு காவல்துறை என்கவுண்டர் பண்ணுமான்னு கூட தெரியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கு. அரசியலுங்கிறது அரசியலாவே இருக்கட்டும். நீங்க என்னன்னாக்கா கருத்து சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்குதுதான். திமுக காரனுக்கு தான் கருத்து சுதந்திரம், மற்ற உள்ள கட்சிக்காரனுக்கு கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடாது. காரணம் என்னக்கா, இன்னைக்கு மோடிஜியும் அண்ணாமலைஜியும் இங்க இருக்கக்கூடிய அகில இந்திய பொறுப்பாளர்களையும் வந்து அவ்வளவு அநாகரிகமா பேசக்கூடிய சமயத்துல கூட இங்க இருக்கக்கூடிய காவல்துறையில கொண்டு பெட்டிஷன் கொடுத்தாச்சுன்னா அந்த பெட்டிஷன் எடுக்கிறதுக்கு தயார் இல்லை. சாதாரணமான ஒரு சொல்ல போனா அப்ராணி வழிபோக்கன்னு சொல்லுவாங்கல்ல, வழிபோக்கம் போய் ஒரு போஸ்டர் கழிச்சிட்டாலே உடனே சொல்றான், ஐயோ திமுக எதிரானவே. எப்போது அது வந்து அவன் பேர்ல என்னென்ன கொலைகள் குற்றங்களை சுமக்க முடியுமோ அவ்வளவு கொலை குற்றத்தை சுமத்துற தக்கன இன்னைக்கு சூழ்நிலைகள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. காரணம், இதுக்கெல்லாம் காரணம் என்னக்கா, இங்க நடக்கக்கூடிய இவங்க செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை வந்து இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு 1000 கோடி ரூபா ஊழல்னு சொல்லிக்கிட்டு டாஸ்மாக்ல சொல்றாங்க. இன்னைக்கு லிக்கர் ஃபேக்டரி யார்கிட்ட இருக்கு? லிக்கர் ஃபேக்டரி இருக்குது ஃபுல்லாவே தயாநிதி மாறன் இருக்கு, முரசொலி மாறன் குடும்பத்திட்ட இருக்கு. சொல்ல போனாக்கா திமுகவினுடைய மெயின் ஆட்களுடைய வசம் தான் இன்னைக்கு வந்து லிக்கர் ஃபேக்டரி இருக்கு. அந்த லிக்கரை நீங்க அதாவது என்னன்னாக்கா முன்னால ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. என்னன்னாக்கா பிளாஸ்டிக்கை நாங்க ஒழிக்க போறோம், நெகிழியை ஒழிக்க போறோம்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. நெகிழியை ஒழிக்கணும்னாக்கா சாதாரணப்பட்ட காய்கறி வியாபாரிட்டையும் போய் இருந்துகிட்டு ஒரு சின்ன பெட்டிக்கடைக்காரங்கிட்டையும் போய் இருந்துகிட்டு இவங்க காசை வாங்குறாங்க. காசை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு பெனால்ட்டி போடுறேன்னு சொல்றாங்க. ஆனா இதை உற்பத்தி பண்ணக்கூடிய ஆலைக்கு நீ என்ன கட்டுப்பாடு விதித்தேன்னு கேட்டாச்சுன்னா கிடையாது. காரணம் என்ன, உற்பத்தி பண்ண ஆலையில இருந்து இவனுக்கு வரக்கூடிய வருமானம் பெரிய வருமானம், அதனால இவங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த இதுல இருந்தெல்லாம் நாம விடுபட்டு நம்மளுடைய குழந்தைகளுக்கு நல்ல தரமான கல்வி, மும்மொழி கொள்கைங்கிறது வந்து இன்னைக்கு சொல்லக்கூடியது வந்து என்னன்னாக்கா, நாம வந்து ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு சாதாரண ஒத்தையடி பாதையில பயணிச்சுட்டு இருந்தோம். அன்னைக்கு காலப்போக்கில் வந்து அந்த ஒத்தையடி பாதை வந்து சொல்ல போனாக்கா ஒரு வழித்தடத்துக்கு கொண்டு வந்திருக்கோம்னு வைங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இன்னைக்கு ஜனத்தொகை பெருக்கத்துக்கு ஏத்தவாறு நாம வந்து ஒரு விரிவாக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு 4 வழிச்சாலை 8 வழிச்சாலைன்னு சொல்லிக்கிட்டு போய் இன்னைக்கு பறக்கும் சாலை வரைக்கும் நமக்கு இன்னைக்கு திட்டங்கள் வந்துகிட்டு இருக்குனாக்க காரணம் என்னன்னாக்கா மக்களுடைய பயன்பாட்டுக்காக வேண்டி. பரந்தூர்ல விமான நிலையம், பரந்தூர்ல எதுக்கையா விமான நிலையம்னு கேட்கறாங்க. சரி நான் கேட்கிறேன், நீங்க வந்து இங்க சென்னையில வந்து இருந்த கிளாம்பாக்கத்துக்கு எதுக்கு நீங்க பேருந்து நிலையத்தை கொண்டு வந்தீங்க? கொண்டு வராண்ட மாதிரி இருக்கலாமே, ஏன் அங்க என்ன, அங்க ஏற்கனவே இருந்த கோயம்பேட்டில் இருந்தா போதாதா? கிளாம்பாக்கத்துல எதுக்கு ஐயா கொண்டு வரணும்? அதுவும் அங்க என்னன்னாக்கா உங்களுக்கு இந்த மற்ற உதயசூரியன் வடிவத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டு. இது யாருக்கு பணத்தை எடுத்து ஐயா யாருக்கு வேண்டி வேலை பாக்குறீங்க? பணத்தை எடுத்து வேலை பார்க்கறதுனால இதனால என்ன ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு கேட்டாச்சுனாக்கா எதுவுமே வரப்போறதுல, எதையுமே நீங்க சாதிக்க போறதும் கிடையாது. காரணம், இங்க இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு, அதாவது மாற்றத்திற்கான நேரம் தான் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து இன்னைக்கு தற்குறிகளை வந்து பார்த்தாச்சுனாக்கா நாங்க வந்த உடனே ஆட்சி அமைச்சிருவோம். ஏற்கனவே போன தடவை என்னன்னாக்கா ஒரு சென்டிமெண்ட் சொல்றாங்க, என்னன்னாக்கா போன தடவை பிரசாந்த் கிஷோர் தான் திமுகவை ஜெயிக்க வச்சாரு. ஐயா, திமுகவை ஜெயிக்க வச்சது பிரசாந்த் கிஷோர் கிடையாது.
பிரசாந்த் கிஷோருங்கிறது வந்து அவனுடைய ஒரு சொல்ல போனாக்கா ஒரு கார்பரேட் கம்பெனி, அவ்வளவுதான். அவனுடைய விஷயங்கள் என்னன்னாக்கா சில விஷயங்களை கொண்டு போனானுவ இங்க இருக்கக்கூடிய சில அரசியலுடைய நகர்வுகள் வந்து தவறா இருந்ததுனாலதான் இன்னைக்கு திமுகங்கிற ஒரு ஆட்சி வந்து இங்க வந்தது. அல்லாம வந்து என்னன்னாக்கா ஏற்கனவே நடந்த ஆட்சி எல்லாருமே இதே மாதிரிதான் ஒரு சூழ்நிலை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லாருமே இதே மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில இருந்து விடுபடணும், இந்த சூழ்நிலையில இருந்து மாற்றி அமைக்கணும் தான் இந்த மாதிரி ஒரு நிலைமையிலேயே நாம இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கோம். நாம அத்தனை பேரும் சொல்ல போன இளைஞர்களுக்கெல்லாம் பணிவான ஒரு வேண்டுகோள், ஐயா நீங்க வந்து இன்னைக்கு வந்து மக்களுக்காக வேண்டி தான் காலில் செருப்பு போடாம இன்னைக்கு திமுகவினுடைய இந்த அதாவது சொல்ல போனாக்க தரக்குறைவான மக்களை வந்து மக்களா பார்க்காம மக்களை வந்து ரொம்ப இழிவுபடுத்தக்கூடிய சொல்ல போனாக்கா ஒரு இலவச கொடுத்து ஏன் ஓசி தானே ஐயா ஓசி, ஒரு அமைச்சர் பேசுறாரு, நீ என்னமா ஓசிலேயே போயிட்டு வர அப்படின்னு கேக்குறாரு. இந்த மாதிரி கொடுக்கறதையும் கொடுத்துக்கிட்டு ஏன் ஐயா நீ உன் அப்பனை விட்டு இடத்தா கொடுத்துட்டு இருக்க, உன் அப்பனை விட்டு முதல்ல இடத்தா கொடுத்துட்டு இருக்க. இவன் கேக்குறான், உதயநிதி கேக்குறாருல, உன் அப்பனை விட்டு காசை எடுத்து கொடுக்குறேன்னு கேக்குறாருல, ஏன் இவன் அப்பனை விட்டு காசை எடுத்து கொடுக்குறான்? இவன் அப்பனை விட்டு காசை எடுத்து கொடுத்தா இந்த இன்னைக்கு மக்கள் வந்து இலவசமா போறாங்க, இலவசமா பயணிக்கிறாங்க. உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குற ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால நான் மதுக்கடையை ஒழிச்சிருவேன்ட்டான். மதுக்கடையை ஒழிச்சிருவேன்னு சொன்னவன் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டாச்சுனாக்கா மதுக்கடையை வந்து எலைட் பார் கொண்டு வரலாம் எப்படி, ஒரு நவீன பாரை கொண்டு வரலாம் எப்படி, கால நீட்டிப்பு பண்ணலாம் எப்படி, ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்கக்கூடிய மதுக்கடைகளை அகற்றணும்னு சொல்லியாச்சுனாக்கா இன்னைக்கு சமீபத்துல நேற்று நடந்த சம்பவத்தை பாத்தீங்கன்னாக்கா மதுக்கடைக்கு முன்னாலே மதுவினால பெரிய பிரச்சனைகளை இளைஞர்களை சீரழிவுபடுத்திட்டு இருக்காங்க. கஞ்சா புழக்கம் இன்னைக்கு அதிகமா போயிட்டு இருக்கு. கேட்டாச்சுனாக்கா தட்டி கேட்டவனை கொலை பண்றாங்க, தட்டி கேட்டவனை கொலை பண்றாங்க. ஒரு சமூக சேவனா அவனையும் கொலை பண்றாங்க. எதுக்காக கொலை பண்றான்னு கேட்டாச்சுனாக்கா எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் இந்த திமுகங்கிற ஒரு கட்சியினுடைய ஒரு அநாகரிகமான ரவுடிசம் தான் இன்னைக்கு இதுக்கு காரணம். இதெல்லாம் மாற்றி அமைக்கிறதுக்கு தான் இன்னைக்கு வந்து சொல்ல போனாக்கா திருடர்களை விரட்டுவதற்காக தான் இன்னைக்கு போலீஸுங்கிற இதுல ஒரு IPS அதிகாரியா இருந்த இன்னைக்கு அண்ணாமலைஜி வந்து வந்திருக்காரு. திருடர்களை விரட்டுவதற்கு நாம அத்தனை பேரும் சேர்ந்து அண்ணாமலைஜியை ஆதரிக்கணும். ஆதரிக்கிறது மட்டும் இல்லாம நாம 2026 இளைஞர்கள் தயவு செய்து இந்த நடிகர்கள்ங்கிறது வந்து நடிக்க மட்டும்தான் முடியும். ஆனா மக்களுக்கான பிரச்சனைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய நம்மளை மக்கள் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை பக்கமா வாங்க, அனைவரும் சேர்ந்து பயணிப்போம். தமிழகத்துல கட்டாயம் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம். எப்படி?
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.